எப்பா எப்பா எப்படி இருக்கு பாரு. வடக்கோட்டில் வடக்கோடும் சரி, தெற்கோடு மேற்கோடும் சரி, பிச்சு மயான மழை பெய்ய போகுது. கண்ணாடியில் ஒன்றும் தெரில, வியூவே தெரில. லைட்டாக போட்டுட்டு வர அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு கருகும்முன்னு இருக்குது.
வந்தாச்சு திரும்ப பேக். யாருங்க மழை எப்படி பெய்யுதுன்னு ரோட்டில் ஒன்றும் கூட தெரியல. காளிமார்க் ரோடா. ஐயோ, இந்த தான் நான் யோசிக்காம விட்டனே. யாருங்க இங்கே வடியுது, சொட்டு போடுது. முதல் இந்த சைடில் ஒரு இது மாதிரி மாட்டி விட்டோம், தண்ணி அந்த பக்கம் விழுகிற மாதிரி. எப்படி போயிட்டு இருக்காங்க காடு காடு வெள்ள மாட்டேன். பஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே தெரியாது. வர்றது ஆப்போசிட்டில் எது வந்தாலும் தெரியாது நம்மளுக்கு. இங்கிட்ட டூ வே டூ வே தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோர் வேனா தான் பிரச்சனை, சி சிங்கிள் வேனா தான் பிரச்சனை. சாரிப்பா மாற்றி சொல்லிட்டேன். அன்பு சொந்தங்களே, எப்படி பெய்துன்னு பாருங்க. இது இன்னைக்கு இருபத்தி இருங்க, இந்த கிளாஸை மட்டும் ஏற்றி விட்டு வந்துடுறேன், தண்ணி உள்ளே வடியுது. கிளம்பியாச்சுங்க, நான் கிளாஸ் ஏற்றி விட்டாச்சு. இங்கே பாருங்க, ரோட்டில் எல்லா வண்டியும் ஹெட்லைட்டு போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நாம் ஹெட்லைட்டு டிம்மில் இது ஆஃப், அவ்வளோதான் ஆஃப். இது ஹை, இது லோ. லோ லைட்டை மட்டும் போட்டுட்டு போயிட்டுருக்குறோம். ஹை ஹை ஸ்பீடை வச்சு விட்ருவோம். ஒன்றுமே தெரியலைங்க, ரோடோட விஷயமே தெரியல. கேமரா இருக்கா அப்படி இருக்கா? இதுக்கப்புறம் தொடச்சிக்கலாம். அதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ தண்ணி தேங்கிருச்சுன்னு. ஆ இப்போ எனக்கு கிளியரன்ஸாக இருக்குது. யாருங்க அதுக்குள்ளே எவ்வளோ தண்ணி இங்கே யாருங்க பார்க்க ஆகுதுங்க கிளாஸு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எல்லா பார்க்கிங் லைட்டை போட்டு விட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு ஷிஃப்ட்டை தவிர முன்னாடி போகிற கிரெட்டா, அதுக்கு முன்னாடி போகக்கூடிய வண்டியெல்லாம் எல்லாம் பார்க்கிங் லைட்டை போட்டு விட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க.
தைரியம் தான், வேற ஒன்றும் இல்லை. நம்மளால் போயிட முடியுங்கிற தைரியம் தான். டிரைவர் லைஃபே இப்படி தான். மழை, வெள்ளம், மழை, காற்று, நெருப்பு, வெயில் எல்லாத்துலேயும் நாங்கள் சமாளித்து போயிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் சமாளித்து போயிட்டே இருந்தால் நாங்கள் போக முடியும். அதுக்கு உறுதுணையாக நீங்கள் தான் நிற்கணும். வாரியர்ஸ், அன்பு உறவுகளே, உடன்பிறா சகோதரர்களே, ஆ இந்த ஷிஃப்ட்டும் போட்டு விட்டான்ப்பா போகுதுன்ட்டு. கொஞ்சம் வழி விட்டானா ரைட்டு ஏறிக்குவேன், இல்லை லெஃப்ட்டு இங்கே ஒரு பக்கம் ஏறிட்டு சட்டு புட்டுன்னு எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். பாருங்க, மா மானா அப்படியே கரு கும்முன்னு நிற்கிது. என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. வடக்கிருந்து ஒரு சரியான அடி அடிச்சுது அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ என்னன்னா, நான் ரோட்டை தான் காமிச்சு பார்த்துட்டு ஓட்ட முடியும், கேமரா பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா வண்டி ஓட்டிக்கிட்டு வீடியோ பண்ணுறானே அப்படிங்கிற மாதிரி பொருளை கிளப்பி விட்றாதீங்க, சரிங்களா? நான் ரோட்டை தான் கவனிக்க முடியும், கேமரா கவனிக்க முடியாது. தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லா வண்டியும் ஓரங்கட்டி போயிட்டே இருக்குது ஒழுங்கா. நம்ம கொஞ்சம் லெஃப்ட் எடுப்போமா? எடுத்துருவோம். லெஃப்ட் எடுத்தாச்சு. பார்க்கிங் லைட்டை போட்டு விட்டாலும் லெஃப்ட்டை எடுத்து கொஞ்சமாச்சும் லெஃப்ட் எடுத்து போயிட்டே இருந்தோம்னா போதும், போயிட்டே இருக்கலாம். டீ குடித்தா நல்லா இருக்கான? டீ இருக்குது, குடிக்கிறதுக்கு தான் முடியல. இந்த ஒரு இந்த இந்த பேக்கை கொண்டு காஜா அடிச்சுட்டு வரணும், அதனால் போக சொல்லிட்டாங்கன்னு கிளம்பி வந்துட்டோம். மலையில் கூட ஸ்பீடு பிரேக்கை பார்த்து தாங்க போகணும், இல்லைன்னா டேஞ்சர் தான். மழையை காண குறைஞ்சிருச்சு, ஓரளவு குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறையாட்டி. எஸ்வி டயர்ஸ் பாக அப்படியே கிரியேட் கிரியேட் ஆகுது. என்ன தான் சொல்கிறேன்னு தெரியலைங்க. மழைக்குள்ளேயும் வண்டி ஓட்டிக்கிட்டு தான் இருக்கும், மழைக்குள்ளேயும் வண்டி ஓட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சென்டர் பார்ட்டு மட்டும் தண்ணியை க்ளீன் பண்ணாமல் அப்படியே போயிட்டுருக்கு. வைப்பர் பிளேடு இந்த சின்ன நாள் மட்டும் தெரியும். இனிமேல் ஒரு டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோ கொடுக்குறேன், ட்ரை பண்ணுறேன். என்னடா இதுக்கு முன்னாடி இப்படி தான் சொன்னேன், ஒன்று கொடுக்க காணா, இப்போ மட்டும் எப்படா கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓனரோட கார் சர்வீஸுக்கு போயிருக்கு. அது வந்தோடனே அதில் என்னென்ன வேலை செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? கிளா முக்கியமான விஷயம், கிளாஸ் உடஞ்சி போச்சு. இருக்கிறதுல வண்டியெல்லாம் கிளாஸ் உடஞ்சி போச்சு.
எப்படி உடஞ்சதுன்னு தெரில, நான் செக் பண்ணி பார்த்தேல, இந்த வைப்பர் பிளேடில் ஒரு கம்பி, நான் நீடில் கம்பி மாதிரி வரும்ல, அந்த நீடில் கம்பி என்ன ஆயிடுச்சுன்னா, ம் அது அதில் ஒரு லாக் ஒன்று வரும். அந்த வைப்பர் பிளேடு பிடிக்கிறதுக்குன்னா மேலே டாப் லாக் ஒன்று வரும். அந்த லாக்கு அந்த லாக் கட் ஆகி அதில் அந்த நீடில் வந்து போய் போய் கண்ணாடியில் அடிச்சு அடிச்சு கண்ணாடி உடச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வண்டியை சர்வீஸுக்கு தாட்டி விடுமா அப்படியே அந்த கண்ணாடி எல்லாத்தையுமே மாற்ற சொல்லி சொல்லியாச்சு. அவங்கள மாற்றிடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாற்றிட்டு வந்த பிறகு எதை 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 மாற்றிருக்கேன், என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? ரொம்ப ஜூம் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ வேற அதுக்கு மேலே பார்க்கிங் லைட்டை போட்டு விட்டுட்டு லெஃப்ட் ஓரங்க ட்ரெயினு, அதான் பிரச்சனையா. ஒவ்வொன்றும் டப்புன்னு கட் ஆயிரும். நீடில் அந்த ப லாக்கோட நீடில் வந்து கட் ஆயிரும். அது கட் ஆயிடுச்சுன்னா அந்த கம்பி வெளியே வந்துச்சுன்னா ஒரு அடி விழுந்தா கூட உடஞ்சி போயிடும் கண்ணாடி. எத்தனை அடி விழுந்துச்சுன்னு தெரியல. கண்ணா நான் அந்த வைப்பர் பிளேடு கண்ணாடி துடைக்கும் போதெல்லாம் பார்ப்பேன், உடஞ்சிருச்சா உடஞ்சிருச்சா. ஆனால் எப்படி உடஞ்சதுன்னு தான் எனக்கும் தெரியல. ஆனால் உடஞ்சிருச்சு கண்ணாடி. கிட்டத்தட்ட ஒரு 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 அடி ஒரு அடிக்கு பக்கமாக விரிசல் இருந்துச்சு கண்ணாடியில். ஒரு அடிக்கு பக்கமாக விரிசல் இருந்துச்சு. இங்கே ஒரு பைப்பா சிக்னல் வந்துருச்சு தான் போயிட்டுருக்கேன். சிக்னலில் போகல. இல்லை மலைக்கா எப்படி ஒதுங்கி நிற்கிறாங்களா எப்பா. ஓ, அந்த பைப்பு கடைக்கு வந்துட்டோமா. அல்காராஸ் எப்பா வழியை கொடுப்பா அல்காராஸ். என்ன பேசிட்டு இருந்தேன் கண்ணாடி பற்றி. அது எப்படியோ ஒன்றுங்க, அது பிளே இந்த லாக்கு கட் ஆயிடுச்சுனாவே அது பிளேடு வெளியே வந்துடுது. பிளேடு வெளியே வந்து அடிபட்டு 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 அந்த கண்ணாடி கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு கண்ணாடியிலேருந்து ஒரு அடி, அதாவது எஸ் இஜெட்டு மாதிரி உடஞ்சிருச்சு கண்ணாடி, இஜெட்டு மாதிரி உடஞ்சிருச்சு. அதனால் அது அதையும் மாற்ற சொல்லி சாப்பிட்டு சொல்லிட்டோம். சரிங்களா? இதெல்லாம் இதான் இப்போ நடந்த பிரச்சனை இதான். அதனால தான் வண்டி ஆயில் சர்வீஸ் வர டைம் ஆச்சா, திரும்ப அந்த வைப்பர் பிளேடு கீரல் போட ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த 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 ஒரு கீரல் உழுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கீரல் போட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து தண்ணி வடி வலிக்க மாட்டேங்குது, அதனால பிரச்சனை இல்லை. அது வந்து அந்த வைப்பர் பிளேடு வந்து கீரலே போட ஆரம்பிச்சு. என்னன்னா அந்த லெஃப்ட் சைடு வைப்பர் பிளேடு வந்து வண்டியில் கீரலே போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதையும் திரும்ப மாற்ற சொல்லியிருக்கோம். மாற்றிடுறேன்னு சொல்லி மாற்றிடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தான் தெரியல. ஃபாக் ஆகிட்டே இருக்குது. அதையும் மாற்ற சொல்லியிருக்கோம். மாற்றிட்டு ஆகுனா பரவாயில்ல. இதனால் எனக்கு கேமராவில் தெளிவான விஷுவல் கிடைக்குதா இல்லை கிடைக்கல, ஏன்னா ஆக் ஆகிட்டே இருக்குது. நான் எங்கள் ஏரியாவில் இருக்கிறது மோசம் இந்த ஏரியா தாங்க. பாருங்க, தண்ணி எங்கேருந்து எங்கேருந்து தேங்க ஆரம்பி இங்கேருந்து தேங்க ஆரம்பிச்சிடும். அங்கே வரைக்கும் அந்த டெம்போ நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் தண்ணி தேங்கி நின்றும். அப்படியே தெப்ப குளம் மாட்டம் ரெண்டு பக்கமும் நிற்கும். இந்தா நிற்கிது பார்த்தீங்களா, இந்த லாரியில் அந்த அடிச்சுட்டு போகிறாங்க பாருங்க. இந்த நம்ம வண்டி கூட இருக்கிறதே ஹைலைட்டு தாங்க. கரூருக்குள்ளே தாங்க சரியான மழை. யாருங்க ரோடு தெரியல, ஒன்றும் தெரியல. ஃபோர்த் கியர் போடுறதுக்கு வேலையே இல்லைங்க, தேர்ட் கியர்லேயே தான் போய் ஆகணும். மக்கள் சிட்டிக்குள்ளே வந்தாச்சுங்க. யாருங்க தண்ணி பாருங்க, அப்படியே சாக்கடை நிறைஞ்சு போகுது. இப்போ அந்த பக்கம் அந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் வளைஞ்சு நீ நிறைஞ்சு நிற்கிது. பொறுமையாக போய்க்க வேண்டியதான். நான் யார் மேலேயாச்சும் அடிச்சதுன்னா அது கஷ்டமாக போயிடும். இது எப்படியும் ரிட்டர்ன் போகிறது வந்து இதே வீடியோ தான் இருக்கும். அதனால் பெருசாக ஒன்றும் இருக்காது. மழை நின்ன அப்புறம் வேணால் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ட்ரை பண்ணுறேன், அது ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, tata, bye bye. இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். கரூர் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. கரெக்டாக அதே பத்து நிமிஷத்தில் பத்து நிமிஷம் வீடியோ, பத்து நிமிஷம் பத்து கிலோமீட்ரு, நிமிஷத்துக்கு ஒரு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்திருக்கிறோம். அது ஓவர் ரன்னிங்லாம் கிடையாது, சும்மா ஒரு மீடியமான ரன்னிங், அறுபது எழுபதுலேயே தான் வந்தோம். ஆனால் கரெக்டாக பத்து நிமிஷத்தில் கரூர் வந்தாச்சு. இடையில கொஞ்சம் கொஞ்சம் கேப் ஆனதுனால அது இது ஈக்குவல் பண்ணிடுச்சு, அவ்வளோதான். Okay, tata, bye bye, see you. எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள், லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி மழையில வந்துச்சுன்னா துள்ளி குதிச்சு விளையாடுங்க, சரிங்களா? டாட்டா டாட்டா வாரியர்ஸ், உடன் பிற சகோதரர்களே, குட் பை. நான் செகண்ட் கியர் போட்டுக்கிறேன். இதோட வீடியோ என் பண்ணிக்கிறேன்.